எதிரான பெருநிகழ்வில் பங்கெடுத்துக் தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம் குடிமக்களுக்கு பேச்சுரிமை எழுத்துரிமை போல நடமாடும் உரிமை அடிப்படையான ஒரு உரிமை ஆனால் ஆளக்கூடிய திமுகவின் மூன்றாண்டுகள் ஆட்சியில் நடமாடும் உரிமைக்கு குந்தகம் விளைவிக்கப்பட்டிருக்கிறது தமிழ்நாடு முழுமைக்கும் தொடர்ச்சியான படுகொலைகள் வன்முறைகள் ஆணவ கொலைகள் என்று தொடர்ச்சியாக நடக்கிறது ஆனால் ஆலக்குடி அரசு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாத அற உணர்ச்சி இல்லாத அரசாக இருந்து கொண்டிருக்கிறது நாம் கண்முன்னே பார்க்கிறோம் கள்ளச்சாரைய மரணம் அறுபத்தாறு பேர் இறந்து போயிட்டாங்க தொடக்கத்துல இரண்டி நாலு ரெண்டாயிரத்தி மூணு இந்த காலகட்டத்தில் வந்து கள்ளச்சார மரணம் கண் பார்வை போச்சு அப்படின்னு கேள்வி போட்டோம் ஆனா அதுக்கு பிறகு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடந்த ஆண்டு இருபத்தி மூணு பேர் இறந்து போனாங்க அப்பா ஐயா ஸ்டாலின் சொன்னாங்க நாங்க ஒரு அதிகாரியை கூட சும்மா விட மாட்டோம் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குனாரு இனி கள்ளச்சார மரணம் நிகழாது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அறுபத்தி பேர் சுத்து போயிட்டாங்க மறுபடியும் கொண்டு ஒடுக்குவோம் இந்த கரத்தை வச்சு ஒரு பேர் சம்பளம் கூட வாங்க முடியாது இரும்புக்காரன் கொண்டு ஒடுக்குவோம் பஞ்சு முட்டாவிக்கிறவன் கிளி சோசியம் பார்க்கிறவன யூடியூப்ல வீடியோ போடுறவன பேஸ்புக் கருத்து போடுறவன ட்விட்டர் எழுதவன இவனை தான் ஒடுக்கிறது உணவுத்துறை காவல்துறைக்கு வேலை என்ன மக்களுக்காக பணி செய்வது உளவுத்துறை காவல்துறை வேலையா குற்றவாளிகளை நோட்டமிடுவது உளவுத்துறை காவல்துறையின் வேலையா திமுக யாரும் விமர்சிக்கிறான் அவன் யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான் அதை நோட்டமிடு அதை கண்காணி எப்போ வாய்ப்பு வரும் எப்ப வழக்கு போடலாம் எப்ப உள்ள தரலாம்னு எதிர்பார்த்திருப்பது திமுக வேலையா காவல்துறை உளவுத்துறை வேலையா என்னையே வந்து பெரிய அடக்குமுறை நாங்க எதிர்க்கிறோம் கண்டிக்கிறோம் ஆனா என்னைய அதிகாரிகள் அவங்க நடத்தின விதம் ரொம்ப பண்பா நடத்துனாங்க கண்ணியம் நடத்துனாங்க நாரியம் நடத்துனாங்க தமிழக காவல்துறை இது மிகுந்த மதிப்பு வச்சிருக்கோம் மரியாதை வச்சிருக்கோம் ஆனா அண்மைக்கான செயல்பாடுகள் ரொம்ப இழிவா இருக்கு ரொம்ப கேவலம் கட்டத்தரமா இருக்கு நீங்க வீழ்த்தரம்னா நெஞ்சல குத்துங்க முதல குத்தாதீங்க வழக்கு போடுவீங்க வழக்க போடுங்க குண்ட சடத்தை பாச்சுங்க இந்த கருமத்தான பண்ணுவீங்க அதை பண்ணுங்க ஏன் இந்த கேவலத்தரமான வேலை ஒரு போராட்டம் நடக்குதா போராட்டத்துல காவல்துறை குவிக்கிறது யாரும் எங்க கலந்து கலந்துக்கிறாங்க அதை நோட்டம் பெறுறது ஆனா முக்கியமான பிரச்சனை கோட்டை விடுது அறுபத்தாறு பேர் செத்து போனதுக்கு தார்மீக பொறுப்பேற்க வேண்டியவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் ஏன்னா முதல்ல சுரேஷ் ஒருத்தர் முதல் முதலாக இறந்து போறாரு இறந்து போன உடனே அடுத்து ரெண்டு பேர் இறந்து போறாங்க முதல் நாள்ல மூணு பேர் இறந்து போறாங்க அந்த சமயத்தில் என்ன சொல்லி மூடி மறைக்கப்படுதுன்னா இது வந்து கள்ளச்சரைய மரணம் இல்லை வாந்தி வலிப்பு வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு மூடி மறைக்கப்படுது என்ன அந்த மூணு பேரும் தான் செத்து போறாங்க இதை மூடி மறைச்சிருவோம் கள்ளாச்சாரம் சொல்ல வேண்டாம் அப்படின்னு அடுத்தடுத்து சாவு பெருக தான் கள்ளாச்சார மரணம் சொல்றாங்க அந்த முதல்ல இறந்து போன சுரேசுகிற மரணத்துக்கு இறுதி சடங்கு வந்தவன்லாம் இந்த கள்ளாச்சாரத்தை குடிச்சிருக்கேன் அப்ப அந்த சமயத்துல உளவுத்துறை காவல்துறை கொஞ்சம் மேலும் வெளிப்பூட்டு செயல்பட்டு இருந்தாலே இத்தனை உருளைப்பு ஏற்பட்டு முத நாள் அந்த இறுதி சடங்கு போனவன் நாற்பது பேர் குடிச்சிருக்கேன் அப்படி குடிச்ச அறுபத்தாறு பேர் செத்து போயிட்டான் கள்ளச்சாரை மரணத்தால அறுபத்தாறு பேர் செத்து போனதுக்கு காரணம் அரசு உடனே சொல்லுது இது வந்து டாஸ்மாக்ல உள்ள அந்த சரக்குல கிக்கு இல்ல ஏன் நீங்க வேணாம் நீங்க ஏதாவது காட்சி நீங்களே கொடுத்து விடுங்க டாஸ்மாக் சரக்கு கிக்கு இல்ல அதனால தேடி போறான் நாங்கள் டாஸ்மாக் மதுமானக் கடையை மூட சொன்ன அரசு என்ன சொல்லுது மதுமான கடையை முன்னா கள்ளாச்சாரம் பெருகிடுங்கிறது மதுவான கடையை மூடினால் கள்ளச்சாரம் பெருகாது மதுவான கடை இருப்பதால் தான் கள்ளச்சாரம் நீ குடி நோயாளியா மாத்தி காலையில பொழுது பொழுது சாஞ்சவன குடிக்கிறான் மதிய வலையா குடிக்கிறான் எல்லாத்தையும் குடிக்கிறான் ஏழு மணியான கை எடுக்க குடிக்காம இருக்க முடியல அப்படி குடி நோயாளியாக மாறிப்போன ஒருத்தன் வேலைக்கு போறது இல்லை வீட்டில் காசு இல்ல பொண்டாடி இருக்க பணத்தை பறிக்கிறான் இல்ல நகையை பிரிக்கிறான் இல்ல தாலி அறுக்கிறான் ஒண்ணுமே இல்லையா இருபது ரூபா முப்பது ரூபா வாசல்ல நின்று இல்ல சாலையில நின்று பிச்சை எடுக்கிறான் அப்படி முப்பது ரூபா நாற்பது ரூபா தேத்தி நூத்தி இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு குடிக்க முடியலன்னா நாற்பது ரூபாய்க்கு மலிவு விலை சாராயத்தை நாடுறான் அந்த மலிவு விலை சாராயம் தான் நீ குடி நோயாளிய உருவாக்கி விட்ட அவன் கள்ளச்சாரத்தை நாடி போறான் அப்ப மதுபான கடைகளை மூடாது கள்ளச்சாரத்தை ஒழிக்க முடியாது இதையும் உடனும் அதையும் உடனும் இந்த அரசுக்கு இந்த துப்பு கட்ட கட்ட கேடு கட்ட இன்னும் பல கட்ட அரசு இல்லையே என்ன அரசாட்சி நடத்துறீங்க உண்மையிலே மக்கள் மீது எப்படி இறந்து போறாரு ஒரு போராட்டங்க போராட்டத்துக்கு போறப்ப அவ்வளவு காவல்துறை கண்காணிக்குது வடலூர்ல ஒரு ஆர்ப்பாட்டம் நாம் தமிழக கட்சியோட தலைமையிலச் செயலாளர் அண்ணன் செந்தில் வந்து அங்க போறாங்க ஆர்ப்பாட்டம் வந்து தள்ளி வைக்கப்படுது காவல்துறை கெடுபிடி பண்ணதால சரி முறையா பண்ணுவோம் சொல்லிட்டு ஆர்ப்பாட்டத்தை தள்ளி வைக்கிறாங்க தள்ளி வச்ச பிறகு அண்ணன் செந்தில்குமார் அவர்கள் வந்து குடும்பத்தோட கோயிலுக்கு போறாரு வடதொரு நோக்கி கோயிலுக்கு போறவரை கண்காணிச்சு அவர் அலைச்சகை ட்ராக் பண்ணி எங்க வர்றாரு இந்த வாகனமா அந்த வாகனமா பிடிங்க அப்படின்னு காவல்துறை கைது பண்ணுதுங்க கோயிலுக்கு குடும்பத்தோடு போற ஆளை கண்காணிச்சு கைது கொண்ட அரசு காவல்துறை உளவுத்துறை இளவுத்துறை எல்லாம் ஆம்சாங்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு ஏன் சொல்லல ஏன் சொல்லல அறுபது ஆண்டுகள திராவிட ஆட்சியில இந்த தலைநகர்ல ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் கொலை செய்யப்படுவது இதுதான் முதல் முறை அப்ப இதுக்கு யார் பொறுப்பேற்கணும் கேட்ட சமூக வலைதளங்களில் உட்கார்ந்துகிட்டு ஆம்ஸ்டாங் வந்து அவர் வந்து கட்ட பஞ்சாயத்து ரவுடிசம் பண்ணாரு அதனால கத்தி எடுத்தவனு கத்தியால தான் ஜாவு சரி ஆம்ஸ்டாங் கத்தி எடுத்தாரு வச்சுக்கிறோம் ஒரு வாதத்துக்கு மதுரையில மூக்க அழகி ஒருத்தருக்காரு உப்பு சத்தியாரம் பண்ணாரு அவர் என்ன பண்ணாரு நாளைக்கு ஒரு பாதுக்கு ஒரு இதே சொல்லுவியா ஒரு தண்டனை குற்றவாளி பத்து கொலை பண்ண ஒரு தண்டனை குற்றவாளியாக இருந்தாலும் கூட அவன் சிறைக்குள் அடைக்கப்பட்டால் கூட அவனுக்கான பாதுகாப்பை அதுதான் அரசு அதுதான் பொறுப்பு அதுதான் கடமை நீ வீதில உழவு விட்டுட்டு வெட்டி செய்ய விட்டுட்டு ரவுடிகள் பெருகி கொண்டு நாங்க ரவுடிகள் புரிகிற மொழியில பேசுவோம் நீ சட்டத்தின் மொழியில பேசி வேற எந்த மொழியும் பேச வேண்டாம் ரவுடிகள் மொழினா அவன் கையை உடிச்சான் நீ கையை உடிக்கிறதா அவன் பாத்ரூம்ல விழுந்தான் சொல்லிட்டு கைய உடிக்கிற எங்கேயாவது இந்த கொடுமை இருக்கா ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க மிஸ்ஸா காலத்துல காவல்துறையால துன்புறுத்தப்பட்ட இன்னைக்கும் காவல்துறை துன்புறுத்துது கையை உடிக்குது காலை உடிக்குது கேட்டா பாத்ரூம்ல வலிச்சு விழுந்தாங்க ஏன் ஒரு காவல்துறை அதிகாரி கூட அந்த பாத்ரூம் வலிச்சு விழ மாட்டேங்குது அதனால வித்தியாசமான பாத்ரூமா இருக்கு கைதினா வெளிச்சு விட்டுறது காவல்துறை சொல்லிட்டு போடுதா என்ன கதையா இருக்கு என்ன காவல்துறை இதை வேலை செய்யும் காவல்துறை வேலை செய்யும் பல்ல புடுங்கும் கையை ஒடிக்கும் காலை ஒடிக்கும் ஒடிக்கும் எல்லாத்தையும் பண்றது காவல்துறை இது எப்படி அனுமதிக்க முடியும் ரவுடி உருவாயிட்டான் பிரபல ரவுடி எப்படி ரவுடி ஆகிறான் ஒரு கொலை பண்றான் அவன் குற்றஞ்சாட்டப்பட்டு தொண்ணூறு நாட்கள் வரைக்கும் உள்ள இருக்கான் அப்புறம் பெயில வாங்கிட்டு வெளில வர்றான் வெள்ள வாங்கின வந்த பிறகு அந்த வழக்கு நடக்குது வழக்குல தண்டனை பெறல மறுபடியும் ஒரு கொலை பண்றான் தொண்ணூறு நாட்கள் உள்ள போறான் வெளில வர்றான் வழக்கு நடக்குது அந்த வழக்குலயும் அவன் வந்து தண்டிக்கப்படல விடுவிக்கப்படுறான் இப்படி தொடர்ச்சியாக பல கொலைகளை செய்துவிட்டு எந்த கொலை வழக்கும் தண்டிக்கப்படாத ஒருவன் அந்த கொலையை அந்த வன்முறையை தனக்கான தொழில் வாய்ப்பாக பயன்படுத்தின அதுக்கு இவர் தான் கூலிப்படை கலாச்சாரம் அவன் ரவுடி மொத கொலை பண்றப்பவே அவனுக்கான ஆயுள் தண்டனையை நீ உறுதிப்படுத்தி உள்ள போட்டிருந்தா இன்னொருத்தனை கொலை பண்ணுங்க என்னமே வந்திருக்காரு நீ உலக விட்டு விட்டு திடீர் என்கவுண்டர் பண்ணிட்டார் என்கவுண்டர் பண்ண உடனே ஒளிஞ்சிருமா எல்லாமே எதுக்கு காவல்துறை சிங்கம் படம் போல செயல்படுத்தான் நம்ம நம்பணுமா கேவலங்கட்ட வேலை காவல்துறை உளவுத்துறை எல்லாமே மக்களுக்கானது திமுக கட்சிக்கு வேலை செய்யறது வேலை இல்ல திமுக விமர்சிச்ச உனக்கு என்ன விழிக்குது இடிப்பாறை இல்ல ஏமாற மன்னன் கெடுப்பாறு கெடும் வல்லுவன் சொல்றேன் இதுக்கு கருணாநிதி எழுதிய பொழிப்புரை ஒரு ஆட்சி மீதான குறையை உணர்த்துவோர் இல்லாத அரசு கெட்டு போகுங்கிறார் கருணாநிதி விமர்சிச்சு தொடங்குறாரு ஆனா ஸ்டாலினுக்கு ஏற மாட்டேங்குது ஆட்சியை குறை சொல்லக்கூடாதுங்க இது வந்து திராவிட மாடல் ஆட்சிக்கு என்ன திராவிட மாடல் ஆட்சி பத்து நாளைக்கு முடி ரகுபதி சொல்லிட்டாரு இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு முன்னோடியே ராமர் தாங்க என்ன கூத்துனா ராமர பாஜக கையில் எடுத்து விட்டுட்டான் கையில் எடுக்காம விட்டுட்டான் ஜெய் ஸ்ரீராம் சொன்னவரு ஜெய் ஜெகநாத் யார் ஐயா மோடி ஐயா அயோத்தியில வந்து பாஜக வந்து தோத்து போகுது பைசாபாத் பாராளுமன்ற தொகுதியில தோத்து போகுது இனி ராமர் அரசில் விடுபடாது ராமரை கழட்டி விட்டு முடி பண்ணிட்டு அவன் ஜெய் ஜகநாத்துங்கிட்டான் அவனே ராமரை விட்டுட்டான் இளையையும் தூக்கி பிடிச்சாங்க ஐயா சுதீர பாண்டியன் ரோசமும் மானமும் சூடும் சுரணையும் கொண்டவர் எங்க போனாரு அப்படி மெல்லே பொருளில் பேசுவீங்களே பேச வேண்டியது தானே ரகுமோதி அது மட்டும் சொல்லலைங்க அண்ணாவுக்கு பெரியாருக்கு அம்பேத்கருக்கு சமூக உலிதியில் முன்னோடியே ராமருகிறன் ஏன்டா கண்டிக்கல செல்லமா தட்டுங்கடா செல்லமா கூட தட்டுங்கடா ஏன் வாழ்த்துருக்க மாட்டேங்கிறீங்க அப்ப என்ன ரஞ்சித் சங்கி இவர் சங்கி அவர் சங்கி ரகுபதி யாரு ரகுபதி பேசிய கருத்து அவர் தனிப்பட்ட கருத்து என்றால் திமுகவின் தலைமை ஏன் கண்டிக்கல ஏன் கண்டிக்கல இந்த கோட்பாட்டு வேஷம் போட்டு கொண்டு இருக்கேன் பிஜேபி பீடியம்னு முத்திரை குத்திர யார் பிஜேபியின் பீட்டியும் பேச வாங்கடா வாங்கடான்னு கூப்பிட்டு நாங்களும் கலைச்சி போயிட்டோம் உனக்கு பேச இங்கேலாம் பட்சையாக இருக்கா இன்செக்யூர்டியாக இருக்கா அறிவாளத்தில் போவோம் வா கலைஞர் தொலைக்காட்சியில் பேசுவோம் வா யார் பாஜக ஆதரிச்சது இந்த மண்ணுக்கு மக்களுக்கு பாதம் விளைச்சது யார் பேசுவோம் நான் தமிழக கட்சி இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் ஒரு விரோதம் பண்ணலங்க ஒரு விரோதம் பண்ணல ஆனா முழுக்க அத்தனை பாதகத்தையும் அத்தனை துரகத்தையும் செஞ்சது இந்த கேடு கட்ட திமுக திடீர்னு பார்த்தா நாங்க வந்து இவங்க எல்லாம் விடமாட்டோம் ஒடுக்குவோம் ரெட்பிக்ஸ் ஊடகம் அந்த ஊடகத்துக்கு முடக்கம் நினைக்கிறேன் ஏன் முடக்கணும்னா அவர் வந்து அவர் ஏன் கைது பண்ணீங்கன்னா சவுக்க சங்கர் பேசினார்ல பேசினப்ப எதுக்கு தலையாட்டிட்டார் ராகுல் சட்டத்துல என்னன்னா அவதூறான கருத்தை மேற்கோள் காட்டி பேசினா கூட வழக்கு கிடையாது கருணாநிதியை பத்தி வைகோ பேசினதை இப்ப நான் மேற்கோள் காட்டி பேசினா வழக்கு கிடையாது இதுதான் சட்டம் ஆமோதிச்சு ஆமோதிச்சதுக்கெல்லாம் ஆமா மூட வழக்கு போட முடியாது ஆனா டெல்லிக்கு விரைந்து பெலிக்கு சார்கிட்ட கைது பண்ற கைது பண்ணி உள்ளே போற நான் என்ன கேட்கிறேன் பெண் காவல்துறை அதிகாரிகிட்ட தப்பா நடந்துட்டாரு ராஜேஷ் சாஸ்திரம் காவல்துறை அதிகாரி அதிமுக ஆட்சியில சிபிசிடி வழக்கு நடத்தி அந்த வழக்கு விழுப்புரம் முதன்மை நீதிமன்றத்துக்கு போய் விழுப்புரம் குற்ற விளையாடு நீதிமன்றம் போய் சென்னை உயர் நீதிமன்றம் போயின்னு மூணு நீதிமன்றம் அவருக்கான தண்டனையை உறுதி செய்கிறது பத்து ஆண்டு மூன்று ஆண்டுன்னு மூணு நீதிமன்றம் அவர் கடந்த மே பதினேழாம் தேதி தான் ஜாமீன் வாங்குறாரு ஸ்டே வாங்குறாரு அதுக்கு இடைப்பட்ட காலத்துல பதினோரு மாதங்கள் நீதிமன்றத்தால் தண்டனை குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட ராஜேஷ் சாச இந்த காவல்துறை இந்த உளவுத்துறை இந்த திமுக அரசு இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் எதுவுமே பரவாயில்ல நீதிமன்றத்தால் தண்டனை குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டு மூன்றாண்டு சிறை தண்டனை வழங்கப்பட்ட அவரை ஏண்டா கைது பண்ணல திமுக விமர்சிச்சான் முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சிச்சான் கைது பண்ற நீ நீதிமன்றத்தால் தண்டனை குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட ராஜேஷ் தாசை பதினோரு மாசம் கைது பண்ணல ஏன் கைது பண்ணல இதுதான் திராவிட மாடு இந்த கேடு கட்ட ஆட்சி முறைக்கு பேர் தான் திராவிட மாடு இருபத்தி ஓட்டு போட்டது பிஜேபி மேல கடுப்புல இருபத்தி ஓட்டு போட போறது திமுக மேல உள்ள கடுப்புல எவ்வளவு ஆட முடியுமோ ஆடுங்க அப்பாரும் மகனும் வானத்துக்கும் பூமிக்கும் குதிங்க எல்லாரும் உள்ள போடுங்க ஆறுல கெஞ்சி கதர விடுவோம் கருணாநிதி ஆட்டம் போட்டார் ஆட்டம் போட்ட விளைவாக கடந்த கால தவிர்க்க மன்னிப்பு கேட்கிறேன் மன்னிப்பு கேட்டார் ஸ்டாலின் அதே நிலையை உருவாக்கும் எத்தனை அடக்குமுறைகள் எத்தனை அவதூறு பரப்பையில் வந்தாலும் எதிர்த்து நிற்போம் நாங்கள் தலைவர் பிரபாகரின் பிள்ளைகள் சத்தியம் சாட்சியாக இருக்கிறது வரலாறு வழியாட்டியாக இருக்கிறது நாம் துணிந்து போராடுவோம்